அன்பான தோழர்களே, அனைத்திந்திய கூலி மற்றும் விவசாய சங்க மாநில மாநாடு சிதம்பரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற அகில இந்திய கூலி விவசாய சங்க மாநில செயலாளர் தோழர் கிருஷ்ணன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய தோழர் இளங்கோ அவர்களே, மதியழகன் அவர்களே, அகில இந்திய பெண்கள் விடுதலை கழகத்துடைய மாநில அமைப்பாளர் தோழர் ராதா அவர்களே, இங்கு வந்திருக்கும் பெண்கள் அமைப்பு அனைத்து தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் சார்பாக புரட்சிகர மாலை மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அனைத்திந்திய விவசாய கூலி சங்கம் எல்லாரும் நம்ம எல்லாரும் மூணு வேளை உணவு சாப்பிடுறோம். இந்த மூணு வேளை உணவு எங்க இருந்து வருதுன்னு சொல்லி யாராவது நம்ம சிந்திச்சிருக்கோமா? எல்லாம் பணம் கொடுத்தா அரிசி கிடைக்குது, பருப்பு கிடைக்குது, விவசாய பொருட்கள் கிடைக்குது, கீரை கிடைக்குது, பால் கிடைக்குது, முட்டை கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது. அது எங்க இருந்து கிடைக்குது? நம்ம உழைப்பாளர்கள், தொழிலாளர்கள் முன்னெடுத்துதான் அதை என்ன செய்யறாங்க, விவசாயம் பண்ணி அது நஷ்டமா அடைஞ்சாலும் சரி அவன் என்ன செய்யறான், தொடர்ந்து விவசாயத்தை முன்னெடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஆனா விவசாயிக்கு வீடு இருக்கான்னு கேட்டா வீடு இல்ல. சரி, மூணு வேளை உணவு கிடைக்குமான்னு கேட்டா உணவு இல்ல, பட்டினியா நைட்டு உறங்குறான். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் கிடைச்சு. சுதந்திரம் கிடைச்சது நம்மளுடைய விவசாயிகளுக்கு கிடைச்சா, கூலி தொழிலாளர்களுக்கு கிடைச்சா, இல்ல பெண்களுக்கு கிடைச்சா, இல்ல ஏழை எளிய உழைப்பு மக்களுக்கு கிடைச்சா கேட்டா இல்ல. யாருக்கு கிடைச்சு? பண்ணை முதலாளிகளுக்கு, மிட்டா மிராசுகளுக்கு, நில உரிமையாளர்களுக்கு தான் இந்த சுதந்திரம் கிடைச்சு. ஐந்தாண்டு திட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டங்களையும் விவசாயிகள் விவசாயத்தை மேம்படுத்துவதற்காக ஒவ்வொரு திட்டங்களை என்ன செய்யறாங்க, ஐந்தாண்டு திட்டங்களில் பலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. பலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு விவசாயிகளுடைய விவசாய விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் கிடைச்சிருக்காங்க கேட்டா இன்னும் வரை கிடைக்கல. அதுக்கு உதாரணமா தான் வேளாண் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபதை திரும்ப பெறணும்னு சொல்லிக்கிட்டு டெல்லி ஜந்தர் மந்தர்ல ஒன்றரை வருஷமா விவசாயிகள் போராடுறாங்க. இந்த ஐம்பத்தாறு இன்ச்சு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்மளுடைய விவசாயியை கூப்பிட்டு வச்சு உனக்கு என்ன பிரச்சனை என்ன சொல்லி கூப்பிட்டு கேட்கறதுக்கு இவனுக்கு துப்பு கிடையாது. இவன் நடிகையை கூப்பிட்டு கொண்டு வச்சுக்கிட்டு அவனுக்கு மேல்சபை எம்பி சீட்டை கொடுத்துக்கிட்டு அவன் உலாவிக்கிட்டு இருக்கான். விவசாயிகள் தன்னுடைய விலை செய்யக்கூடிய விலை பொருட்களுக்கு விலை நிர்ணயம் வேணும். நான் தக்காளி உற்பத்தி பண்றேன்னா அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு விக்குது. உரம் எவ்வளவு ரூபாய்க்கு விக்குது? ஒரு மூடை உரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விக்குது. களை எடுக்கணும்னா அறுநூறு ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கு. உழைப்புக்கேற்ற கூலி கிடைக்கல, விவசாய பொருட்களுக்கு விலை நிர்ணயம் கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு டெல்லி சட்டமன்றத்துல போராடுற விவசாயிய ஜேசிபியை கொண்டு அடிச்சு வரட்டினான். எழுநூறு விவசாயிகள், இந்திய விவசாயிகள் போராட்ட களத்திலே மாண்டார்கள். ஐம்பத்தாறு இன்ச்சு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளை கூப்பிட்டு விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன வேணும், உங்களை விவசாய விலை நிர்ணயம் செய்யணுமா, அதை நாங்க இந்த அரசாங்கம் செய்யுதுன்னு சொல்லிக்கிட்டு கூப்பிட்டு வச்சு பேசியிருப்பான்னா அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்கும். அது மட்டும் இல்லாம விவசாய கடன், விவசாயிகள் வாங்கக்கூடிய இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் விவசாய கடனை தள்ளுபடி பண்ண முடியாது சொல்லிக்கிட்டு மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளை வயிற்றுல அடி அடி வயிற்றுல அடிக்கிறான். விவசாயிகள் அடி வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அவன் என்ன சொல்றான்னா, விவசாய கடன் எல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாது, தள்ளுபடி பண்ண போனா இந்தியாவுடைய பொருளாதாரம் கீழே விழுந்துடும், ரெண்டாவது நாடு மீண்டும் மீண்டும் கடனா ஆயிரும் சொல்லிக்கிட்டு சாக்கு போக்க சொல்லிக்கிட்டு பெரும் முதலாளிகள் அதானி, அம்பானி, டாடா, பிர்லா வாங்கிய பல லட்சம் கோடி ரூபாய் வரா கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கான். நீங்க ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் நீங்க இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல இல்ல இந்தியா நிறுவப்பட்டுள்ள இந்திய வங்கியில போய் விவசாயிகள் நீங்க கடன் போய் கேட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் விவசாய கடன் தரமாட்டான். தோழர் ஏற்கனவே இளங்கோ தோழர் சொன்னாரு, அதுக்கு முன்னாடி தோழர்கள் எல்லாம் பேசுறாங்க. விவசாயிகள் விவசாய அந்த ட்ரெஸ்ஸோடு போய் அரசு அலுவலகங்கள மாவட்ட ஆட்சி தலைவர்கிட்டயோ இல்ல வருவாய் வட்டாட்சியர்கிட்டயோ இல்ல வருவாய் கோட்டாட்சியர்கிட்டயோ இல்ல கிராம நிர்வாக அதிகாரிகிட்டயோ விவசாயிகள் போய் நான் இந்த விவசாயம் பண்றேன், நான் கீரை பண்றேன், பயிர் பண்றேன், மழையால என் பயிர் எல்லாம் நாசமாயிடுச்சு, எனக்கு உரிய இழப்பீடு கொடுங்கன்னு சொல்லி கேட்டா விவசாயிகள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வெளியே போ, நீ என்ன ட்ரெஸ்ல வந்திருக்க, ஒருமையில பேசுவான், தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுவான். இதுதான் என்னுடைய விவசாய நிலைமை. இன்னைக்கு எல்லாரும் ராணுவத்தை பாதுகாக்கணும், ராணுவத்தை பாதுகாத்தாதான் நம்ம எல்லாம் தீவிரவாதிகள் தாக்குதல் இல்லாம நம்ம நிம்மதியா வாழ முடியும்னு நினைக்கிறோம். அது மட்டும் போதாது தோழர்களே, விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும், விவசாய கூலி தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டும். விவசாயத்தை பாதுகாத்தாதான் மூன்று வேளை நாம் சாப்பிட முடியும். இந்தியா ஒரு விவசாய நாடு. பசுமை புரட்சி சொல்லிக்கிட்டு பல்வேறு ஐந்தாண்டு திட்டங்களை கொண்டு வந்தாங்க. இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் கிராமப்புறங்கள்ல நூறு நாள் வேலை. இந்த நூறு நாள் வேலைக்கு நீங்க வந்து இன்னைக்கும் ஒன்றிய மோடி அரசு இன்னும் வரை நிதி கொடுக்கல. மாநில அரசு சொல்லுது. மாநில அரசுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, மோசமான ஒரு மாநில அரசு. கிராமப்புறங்களை வசிக்கக்கூடிய மக்கள் இங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா என்ன தெரியல. தூய்மை பணியாளருக்கு கிராமப்புறங்கள்ல வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளருக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம். பதினெட்டாயிரம் இருபத்தி நாலாயிரம் பேர் வசிக்கக்கூடிய ஒரு கிராமத்துல இருபத்தஞ்சு தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு தூய்மை பணியாளருக்கும் மாதம் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? ஐயாயிரம் ரூபாய். யாராவது தூய்மை பணியாளருக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்துல இங்க வேற சட்டமன்ற உறுப்பினரோ இல்ல பாராளுமன்ற உறுப்பினரோ இல்ல தமிழக முதலமைச்சரோ இல்ல மாநில அமைச்சர்களோ முப்பது ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்ப்பானா? இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஏதாவது சாப்பிட முடியுமா? எதுவுமே முடியாது. ஆனா தூய்மை பணியாளர்கள் சென்னையில போராடுறாங்க. தேர்தல் வாக்குறுதி, திமுக அரசுடைய தேர்தல் வாக்குறுதிப்படி எனக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணு, நீ தனியார்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில கொடுக்காத சொல்லிக்கிட்டு அவங்களுடைய நியாயமான கோரிக்கை நியாயமான வகையில போராட்டம் பண்றாங்க. ஆனா அரசு பயங்கரவாதம் திமுக அரசாங்கம் சொல்லுது. அன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில இருக்கும் போது இதே மு க ஸ்டாலின் சொன்னார், எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது சொன்னார், நாங்க ஆட்சிக்கு வந்தா தூய்மை பணியாளர்களுடைய பணி நிரந்தரம் பண்ணுவோம், அவங்களுக்கு கூலி உயர்வு கொடுப்போம்னு சொன்னாங்க. இப்ப யாருடைய ஆட்சியில இருக்கிறீங்க? இப்ப ஆட்சி செய்யறது உங்களை திமுகவா இல்ல மாநில மத்திய ஆளுகின்ற நரேந்திர மோடி அரசு உங்களை ஆட்சி செய்கிறதா சொல்லி இதை இது கேட்போமா கேட்க மாட்டோமா? இதை சிந்திக்கணும். அந்த தூய்மை பணியாளர்களை சட்டவிரோதமா ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அந்த அன்னைக்கு நைட்டு நடு இரவு காவல்துறையை கொண்டு அடக்குமுறை பண்ணி அந்த போராட்ட களத்துல போய் பெண்களை அடித்து சித்திரவதை செய்து கொண்டு போய் காவல்ல லாக்க லாக்கப்ல வைக்கிறாங்க. இதுக்காக போராடிய வழக்கறிஞர்கள் மீதும் பொய்யாக வழக்கு பதிவு பண்றாங்க. இவங்க தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபது ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனை, தூத்துக்குடியில பதிமூணு பேருக்கு அதிமுக ஆட்சியில சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அதுக்கு நீதி வேணும்னு சொல்லிக்கிட்டு போராடின கட்சி இன்னைக்கு அவங்க அரசாங்கம் அவங்களுடைய ஆட்சியில இருக்கிறாங்க. அவங்க என்ன வேலை செய்யலாம், ஆனா அவங்க செய்யாம அவங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மாநில அமைச்சர் சேகர் பாபு ஒரு ரவுடி பையன் இருக்கான். அந்த ரவுடி பையன் தூய்மை பணியாளர்களை ஒருமையில பேசுறான். ரெண்டாவது அந்த மாநகர மேயர் ஒருத்தி இருக்கா, பிரியா ஒருத்தி. தூய்மை பணியாளர்களை ரொம்ப கொச்சப்படுத்தி பேசுறாங்க. ரெண்டாவது காவல்துறை, ஒரு அரசு மேல இருந்த ஒபேட் ஆர்டர் சொல்லிட்டாலே காவல்துறை வந்து உடனே ரவுண்டு கட்டிடுவாங்க. அப்போ காவல்துறை சிந்திக்கணும், சட்டத்துக்கு உட்பட்டு தான் நான் வேலை செய்ய போறேன், அதுவும் அவங்களுடைய நியாயமான கோரிக்கை. இதே தூய்மை பணியாளர்கள் நாடு முழுவதும் நாங்கள் தூய்மை பணியை மேற்கொள்ள மாட்டோம் சொல்லி சொன்னா இந்திய நாட்டின் நிலைமை என்ன, தமிழக அரசின் நிலைமை என்ன, யார் அழுவா? அப்போ இதெல்லாம் அரசாங்கம் சிந்திக்கணுமா சிந்திக்கலாமா? ஏன் தூய்மை பணியாளர்களின் போராட்டம் வெற்றி பெறலன்னு கேட்டீங்கன்னா, சென்னையில மட்டும்தான் தூய்மை பணியாளர் போராடினா, தமிழ்நாட்டுல வேற எந்த மாவட்டத்திலையும் தூய்மை பணியாளருக்கு ஆதரவு தான் இருந்தது தவிர அங்கங்க உள்ள தூய்மை பணியாளர்கள் யாருமே போராட்டத்தை முன்னெடுக்கல. ஏன்னா பாதிக்கப்பட்டது சென்னையில இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் தானே, சிதம்பரத்துல நாங்க கம்ஃபர்டபுளா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குறுகிய மனப்பான்மையில இருக்கிறனாலதான் நம்ம எல்லாம் தொழிலாளர்களை தொடர்ந்து இந்த அரசாங்கம் வஞ்சிச்சுக்கிட்டே இருக்கு. நீங்க தொழிலாளர்கள், மோடி அரசு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னா நாற்பத்தி நாலு தொழிலாளர் தொகுப்பு சட்டங்கள் இருந்து போராடி பெற்றது. எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம், எட்டு மணி எட்டு மணி நேரம் ஓய்வு. இந்த அடிப்படையில இருபத்தி நாலு மணிக்கூர்ல நமக்கு வந்து கௌரவமான சம்பளம் வேணும்னு சொல்லிக்கிட்டு போராடி பெற்ற அந்த சட்டங்களை நாலு தொகுப்பு சட்டங்களாக மாற்றிருக்காங்க. யாரு? நரேந்திர மோடி அரசாங்க ஆட்சியில. அப்போ நீங்க எல்லாம் அப்போ எல்லாரும் நினைக்கிறாங்க மோடி வந்து வந்த உடனே நல்ல வேலை நடக்குதுன்னு சொல்லி சொல்லுவீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவரு பீகார் குஜராத்ல முதலமைச்சரா இருந்தாரு. பத்து மாதங்கள் வந்து ஒவ்வொரு மாநில மாநிலமாக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டாரு. அவர் என்ன கேட்டாருன்னா, அறுபது மாதங்கள் கொடுங்க, இந்தியாவுல தேனாரும் பாலாரும் ஓடும் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல, இந்திய நாட்டுல கருப்பு பணத்தை பதுக்கி வச்சவங்க வெளிநாட்டுல நிறைய பேர் சுவிஸ் பேங்க்ல பதுக்கி வச்சிருக்காங்க. அந்த பணத்தை எல்லாம் ஒவ்வொரு வங்கி கணக்கிலையும் என்ன செய்யணும், எடுத்துட்டு வந்துட்டு உங்களுடைய ஒவ்வொரு வங்கி கணக்கிலையும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடும் அளவுக்கு எங்க என்ன செஞ்சிருக்காங்க, இந்திய நாட்டுல உள்ள அரசாங்கத்துல வேலை பார்த்த அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு பிரச்சாரம் பண்ணாரு. அறுபது மாதம் கொடுத்தாங்க. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு குறைஞ்சா கேட்டா இல்ல. சரி, சமையல் எரிவாயு விலை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல நானூத்தி பத்து ரூபாய். சமையல் எரிவாயு கேஸ் பயன்படுத்துறவங்க விலை நானூத்தி பத்து ரூபாய். இன்னைக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரம் ரூபாய் ஆயிருக்கு. சரி, கூலி தொழிலாளருடைய சம்பள உயர்வு வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா, உயர்வு பெற்றிருக்கான்னு கேட்டா இல்ல. கூலி இருக்கா? இல்ல மாசத்துல முப்பது நாள்ல இருபத்தி நாலு நாள் வேலை இருக்கான்னு கேட்டா வேலை இல்ல. வேலை இல்லாத திண்டாட்டம்.
ஆனா விலைவாசி மட்டும் அரிசி பருப்பு எல்லாமே மின்ன முட்டக்கூடிய அளவுக்கு விலைவாசி உயர்வாயாச்சு. பட்டினி சாவு வந்து கூடி போயாச்சு. இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல் சொல்றேன். இன்னைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு நாளைக்கு ஏழு விவசாயிகள் தற்கொலை பண்றாங்க. இது நாங்க சொல்லல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் சொல்ல, அனைத்து இந்திய கூலி விவசாய சங்கம் சொல்லல, நரேந்திர மோடி ஆட்சியில குற்ற ஆவணத்துல இருந்து சொல்றாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்துல மட்டும் ஏழு பேர் தற்கொலை பண்றாங்க. இந்தியா முழுவதும் முப்பத்தி ரெண்டு பேருக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தற்கொலை செய்யறாங்க. தற்கொலை செய்யறாங்கன்னா விவசாயிகள் ஏன்னா அவங்க இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வாங்கின கடனை கட்ட முடியாம குறுகி அந்த வங்கியில அவங்க போட்டோவை ஒட்டி வச்சிருக்காங்க. அதானியும் அம்பானியும் டாடா பிர்லாவும் வாங்கின கடன்களை வந்து அவங்க கட்டாம வரா கடன் தள்ளுபடி பண்றான். அவனுக்கு புகைப்படம் இந்த வங்கியில இருக்கான்னு கேட்டா இல்ல. அப்போ நீங்க ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும் தோழர்களே, காலத்தின் நிலைமை கருதி என்னோட உரையை முடிக்க போறேன். அதை ஒண்ணு மட்டும் நீங்க நினைச்சுக்கிடணும். நம்ம சங்கம் சங்கம் செய்யாதது சங்கம் செய்யும். நீங்க எல்லாம் சங்கத்துல இணையணும். ஒரு சங்கம் புரட்சிகர சங்கமா இருக்கணும். எங்களுடைய கொள்கையை பார்த்துக்கிடுங்க. உழவனுக்கே நிலம், உழைப்பவனுக்கே அதிகாரம். உழவக்கூடிய கூடியவனுக்கு மட்டும்தான் நிலம் இருக்கணும். பண்ணைமார்களுக்கு எல்லாம் என்ன மிராசுமார்களுக்கு எல்லாம் என்ன செய்யக்கூடாது, நிலம் இருக்கக்கூடாது. விவசாயம் தெரிஞ்ச எனக்கு விவசாய நிலம் வேணும். அந்த விவசாய நிலத்துக்காக நம்ம உரிமை போராடணும். அது மட்டும் இல்லாம அதிகாரம், உழைப்பவனுக்கே அதிகாரம். நம்ம உழைக்கக்கூடிய நமக்கு தான் நம்ம நாட்டை ஆளுவதற்கு தகுதியான இது உண்டு. அப்போ நம்மளே நாட்டு மன்னர்கள் தான். நம்ம எல்லாரும் என்ன செய்யணும், தொடர்ந்து நம்ம என்ன செய்யணும், போராட்டத்தை முன்னெடுக்கணும். நம்ம அனைவரும் அனைத்து இந்திய கூலி விவசாய சங்கத்துல உறுப்பினர்களா சேர்ந்து நம்ம வந்து கூலியை கேட்கணும். எட்டு மணி நேரம் வேலையை கொடு, எட்டு மணி நேரம் சம்பளத்துக்கு கௌரவமான சம்பளத்தை கொடு சொல்லிக்கிட்டு தொடர்ந்து போராட்டம் தான் நம்மளுடைய லட்சிய பாதையை அடைய முடியும் சொல்லிக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.